சரி ஓகே, எப்படியும் வீடியோ எடிட் பண்ணி, நேத்தே சொன்ன வீடியோ எடிட் பண்ணிரு சொல்லிட்டு தான் போய் தூங்குனா. சரி நான் காலையில வந்து எடிட் பண்ணி வச்சிடறேன் அப்படின்ட்டேன். சரி வந்ததுமே அவன் கேட்டா எடிட் பண்ண, நான் எடிட் பண்ணி தரேன் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெடிச்சிருச்சு. ஓகே
எங்கேயோ போ சத்யா, எதுக்கு என் கூட இருக்க?
நீ தான் பக்கத்துல வந்து உட்காந்துருக்க, உனக்கு புரியுதா இல்லையா?
ஏய் என்னடி
என்னம்மா
கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
இது பைத்தியம் மாதிரி வந்து எனக்கு டென்ஷன் மாதிரி ஏத்திட்டு இருக்குமா.
சும்மா வாழ வாழ வாழன்னு கத்திட்டே கிடக்குறீங்க.
எடிட் பண்ண ஆல்ரெடி காலையில இருந்து டென்ஷன்ல இருக்கேன்.
நான் டென்ஷன் மயிரா? நீ தான் மயிர் மாதிரி பேசிட்டு இருக்க என்கிட்ட.
நீ சரி நம்ம
நீதான் கொஞ்சம் சத்தியம் இது ஒண்ணுன்னா என்னவா?
அது சத்தியா பண்ணவே பண்ணாது. அப்பதான் வந்து வேணுமேக்க ஸ்லோவா எடிட் பண்ணுவா, எல்லாமே பண்ணுவா.
எல்லாருமே என்னவே சொல்லுங்க, நான் தான் இடிச்சு வச்சு.
ஆமா எழுதியிருக்கு.
ஆ சரி ஓகே, அது என்னமோ தெரிஞ்சு போட போறோம்.
ரெண்டு பேத்துல யாரோ விட்டு கொடுத்து போலான்னு இல்ல, சும்மா வாழ வாழ நான் என்ன கத்துக்கிறேன்.
ஆ அப்ப நீ அவ்வளவு சொல்லி என்னவே சொல்லிட்டு இருக்க?
நான் எவ்வளவு தப்பு இல்லை சத்யா,
எப்படி நீ என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு எடிட் பண்ணி எடிட் பண்ணு சொல்ற, நீ தப்பு இல்ல. 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டின்னு சொல்ற, நான் தப்பா?
தப்பு இல்லை. நீ 10 o'clock போடுற சத்யா, 9:30 போடுவ சத்யா.
உனக்கு மஞ்சள் நீ என்ன மாடு மேய்ச்சிட்டு இருந்தியா பூர்வ ஜென்மத்துல?
ஆமா இல்ல
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ஆடு மேய்ச்சிட்டு.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நான் யூடியூப்ல வந்து 9 மணிக்கு போஸ்ட் பண்ணணும் மஞ்சு.
சரி போஸ்ட் பண்ணு, இப்ப எடிட் பண்ணு சீக்கிரம், 5 minutes.
இப்பதான் கொஞ்சமா ரீச் கொடுக்குது. சரி இந்த நீ எடிட் பண்ணு.
சீன் போடாத சத்யா என்கிட்ட, எனக்கு பிடிக்காத சீன் போட்டாதே.
மயிர் மாதிரி பேசிட்டு மஞ்சு, நீ எடிட் பண்றா பண்ணல எந்திரிச்சு போ ஃபர்ஸ்ட்.
சரி குடு சத்யா. சத்யா
என்ன மஞ்சு
லேப்ப குடுக்கற வைக்கிற எடுக்கிற, நீ பேசாம.
நீ தான் இப்ப வாங்க மாட்ட. சரி நீ எடிட் பண்ற, நீ என்னதான் எடிட் பண்ற?
இப்படி எல்லாம் நீ குடுக்கற எனக்கு அவசியமே இல்லை. இந்த தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லிடுவேன் நாளா.
மஞ்சு என்ன இப்படி தூக்கி போடுற? எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு எவ்வளவு நானும் தானே கூட வந்தேன்,
எவ்வளவு தெரியாதா? சரி இப்ப எதுக்கு நீ லேப்டாப் தூக்கி போடுற?
அப்புறம் நீ தான் டென்ஷன் பண்ற.
யார் டென்ஷன் பண்றாங்க?
சரி சத்யா, எனக்கு ஆர்கியூமெண்ட் பண்ண முடியல, பேசாம எந்திரிச்சு கிளம்பி போறேன் சத்யா.
நான் அப்படியே இருந்து எந்திரிச்சு போ.
எனக்கு வந்து ஆல்ரெடி டென்ஷன், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணி டென்ஷன் தான் இருக்கு. ஆனா நீ இப்போ கூட பேச எனக்கு டென்ஷன் வந்தா அவ்வளவுதான். அப்புறம் ப்ரெஷர் எல்லாமே ஏறிடும்.
ஓ அப்ப என்னை பார்த்தா உனக்கு டென்ஷன் மாதிரி ஏத்துற மாதிரி இருக்கு.
எனக்கு வந்து ப்ரெஷர் ஏறிடும்.
ப்ரெஷர் ஏறிடுதா? எங்க ஏறுது எனக்கு?
என்னடா லுக்கு?
ப்ரெஷர் எங்க ஏறுமோ அங்கதான் ஏறும்.
எனக்கு புரியல. நீ என்ன மென்டல் மயிரா?
சோ சத்யா, ஐயோ கம்மா கிறுக்கு மாதிரி என் சத்யா சிரிக்கிற.
நான் எங்க இப்ப சிரிச்சேன்? எனக்கு புரியல.
சரி சிரிக்கலையா?
நீ இப்ப எதுக்கு பாக்க மஞ்சு? நான் எடிட் பண்ணிட்டு கூப்பிடுற மஞ்சு, எனக்கு ஒரு மாதிரி ப்ரெஷர் ஏறுது மஞ்சு, சத்தியமா சொல்றேன்.
ஓ நான் இருந்தும் ப்ரெஷர் ஏறும், சுகர் ஏறும், எல்லாம் ஏறும்.
நான் சத்தியமா ஏறுவாங்க.
சரி
சரி என் ஃப்ரெண்டுக்கு தான் கால் பண்ணேன்.
இப்ப உன் ஃப்ரெண்டு மேல கால் பண்றதா முக்கியமா
You respect, take respect, okay?
Sathya உனக்கு?
செருப்பு பிஞ்சிரும்.
எவ
எவளுக்கோ.
SATHYAA உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
ஏய், என்ன மஞ்சு உனக்கு பிரச்சனை?
இது லேப்டாப் கொடு.
கொடுக்க முடியாது போ.
போய் நான் லேப்டாப் எடுத்து பண்ணு.
நீ எடுத்து மஞ்சு, ஒண்ணுக்கு ரெண்டு மூணு லேப்டாப் எடுத்து நீ போய் எடுத்து யூஸ் பண்ணு.
அதை சார்ஜ் இல்ல SATHYAA.
போட்டு வச்சுட்டு போக வேண்டியதானே காலையில.
நான் இதை போட்டு வச்சதை இப்ப நீ யூஸ் பண்ற.
ஓ சரி சரி ஓகே. எப்படி வார்னிங் பேட்டரி ஸ்லோ, நீங்க போட்டு வச்சுட்டு போனீங்க.
அப்ப நீ வந்து யூஸ் பண்ணிருப்ப.
யாரும் நான் யூஸ் பண்ணேன் காலையில இருந்து.
ஆமா, இல்லைன்னா அதை யூஸ் பண்ணிருப்பான்.
இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
அவன் அந்த லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருந்தான்.
கடைசியில வந்து எனக்கு லேப்டாப் கொடுக்கும்போது சார்ஜர் வந்து ஃபுல்லா ஷட் டவுன் ஆயிரும்.
என் மயிறு இப்பவே அப்படிதான் இருக்கு, உனக்கு புரியுதா இல்லையா? நான் போன்ல எடிட் பண்ணிக்கிறேன் விடு.
எப்படி SATHYAA எல்லாம் ஷட் டவுன் வரைக்கும் நீ கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வந்து போன்ல எடிட் பண்ணுவேன்னு சொல்லுவியா? இல்ல எனக்கு புரியல.
எனக்கு தான் புரியல, அது சடவுன்ல தான் இருக்கு. நான் சார்ஜ் பார்க்கல, உனக்கு புரியுதா இல்லையா?
நீ ஃபர்ஸ்ட் வந்து சிரிக்காத SATHYAA. ஐயோ எனக்கு டென்ஷன் தான். அது இப்படி வந்து ஒன்னு சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது எதுக்குதான் கிறுக்கு மாதிரி சிரிக்கிறது சத்தியமா எனக்கு தெரியல.
மச்சான் எனக்கு 2-3 நாளா ஃபீவர் பார்த்தேன், ஃபேஸ் கூட டல்லா இருக்கு. இப்ப எதுக்கு நீ இது பண்ணிட்டு இருக்க? எனக்கு புரியல மஞ்சு.
நானும் சும்மாவே நானும் புரிஞ்சுக்காம இருக்கேன்.
சூழ்நிலை புரிஞ்சுக்கோ மஞ்சு. அப்புறம் நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? சரி அவருக்கு உடம்பு சரியில்லை போஸ்ட் போடணும் அப்படி அந்த ஒரு தாட் வருது உனக்கு. அப்ப யாரு இதுல செல்ஃபிஷா யோசிக்கிறாங்க சொல்லு?
நீதான். என்ன ஏதோ பேச வர,
மயிர் மாதிரி பேசாத மஞ்சு, தயவு செய்து.
என்ன சத்தியம் மயிறு மயிர்னு சொல்லிட்டே இருக்க?
முயற்சி போ, சத்தியமா முயற்சி.
நீ இதுக்குதான் வந்து இது பண்ண. ஏன் SATHYAA இப்படி பண்ற?
ஏய் சத்தியம்
நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இப்ப சார்ஜர் போடு, போ எந்திரி.
எனக்கு கால் வலிக்குது மஞ்சு.
காலையில இருந்து அப்ப என்ன பண்ணிட்டு இருந்த?
எனக்கு ஃபீவர் மஞ்சு, உனக்கு புரியுது?
கால் வலிக்கிற வலிக்கோ பார்த்தா தெரியல,
எனக்கு இதை பார்த்து உனக்கு எப்படி தெரியுது?
வீச்சு வச்சுன்னு தெரியும். போ SATHYAA, போய் சார்ஜர் போடு SATHYAA,
எங்க போப்போன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
போய் சார்ஜர் போடு SATHYAA. SATHYAA போடு SATHYAA. நீ வேணுமைக்கே பண்ற SATHYAA, எனக்கு டென்ஷன் ஆகுது. பேசாம எந்திரிச்சு கிளம்பிடலாம் போல இருக்கு. SATHYAA சி, ஏன் SATHYAA இப்படி பண்ற? நான் உனக்கு கேட்கவே இல்லை. மயிர்னு சொல்லு பேசாம. என்ன
கேமரா அங்கிட்டு இருக்கு தெரியும், அங்க அங்கிட்டு.
எங்க இருக்கு? இது ஒரு கிறுக்கு. ஏன் SATHYAA இப்படி பண்ற? எதாவது ப்ராங்க் பண்ண கூட நான் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருந்தேன்.
சரி சரி சாரி.
என்ன இல்ல என்ன
உண்மையிலேயே பேட்டரி லோ ஆயிடுச்சுங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க. அவ கரெக்டா வந்து 9:30க்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிடுவேன். நான் வீடியோ எடிட் பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டேன். ஏன்னா பேட்டரி
வருது SATHYAA, விளையாட கூட தெரியாதா? பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஏன்
சரி, ஓகேங்க, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு நெக்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் மஞ்சு வச்சு ப்ராங்க் பண்ணேன். ஏன்னா அந்த வீடியோ கான்செப்ட், அந்த வீடியோ எடிட் பண்ணுற அந்த ஒரு விஷயத்துல தான் எனக்கு அவளுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். நிறையவே ப்ராப்ளம். வீடியோ எடுக்கும் போது எல்லாத்துலேயும் அதில் தான் ப்ராப்ளம் வரும். ஸோ எப்படி வந்திருக்குன்னு தெரியல வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம MC சத்யாங்கிற அந்த ஐடியா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.